குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் சங்கராபரணம் என்ற ராகத்தின் ராக இலக்கணம். இது ஒரு சம்பூர்ண ராகமாகும். 72 மேளகர்த்தாவில் இது 29வது ராகமாகும். பான என்ற ஐந்தாவது சக்கரத்தின் ஐந்தாவது ராகமாகும். அதாவது பா சக் பா மா, பா என்பது சக்கர குறியீடு, மா என்பது ராக குறியீடு. இதன் ஸ்வரங்கள் முறையே சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்தமத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், காக்களி நிஷாதம் போன்ற ஸ்வரங்கள் ஆகும். இதன் ஜீவஸ்வரங்கள் ச ரி க ம ப த நி ச. நியாசஸ்வரம் ரிஷபம் பஞ்சமம். கிரகஸ்வரம் சட்ஜம் ரிஷபம் மத்தியமம் பஞ்சமம் ஆகும். இதன் சிறப்பு அம்சங்கள்: சங்கரன் என்றால் சிவன் என்றும், ஆபரணம் என்றால் அவன் அணியும் ஆபரணமாகிய நாகம் என்றும் பொருள். தீர சங்கராபரணம் என்றால் அஞ்சாத நாகம் என்று பொருள். பூர்வாங்கமும் உத்திராங்கமும் ஒரே சீராய் அமைந்துள்ள மேள ராகங்களில் இதுவும் ஒன்று. இது மாலை நேரத்தில் பாடக்கூடிய நீல நிறம் கொண்ட வீரச் சுவை கொண்ட ஒரு ஆண் ராகம் ஆகும். இது ஒரு முழு மூர்ச்சனாக்காரக மேளம் ஆகும். இதன் ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவத மூர்ச்சனைகள் முறையே கரகரப்பிரியா, தோடி, கல்யாணி, ஹரிகாம்போஜி, நடபைரவி போன்ற மேளங்கள் ஆகும். சங்கர தோடி கல்ஹரி நட என்று இதனுடைய மூர்ச்சனையை கூறுவர். இது கடப்பயாதி திட்டத்தை முன்னிட்டு இந்த ராகம் தீர சங்கராபரணம் என்று அழைக்கப்படுகிறது. தேவாரத்தில் வரும் பழம் பஞ்சுரப்பண் இந்த ராகமே ஆகும். பழமையான ராகம் மட்டுமில்லாமல் பழைய சட்ஜ கிராமத்தில் நிஷாத மூர்ச்சனையாகவும் திகழ்கிறது. இது பல ஜன்னிய ராகங்களை உடைய ராகம் ஆகும். எடுத்துக்காட்டு ஹம்சத்வனி, சுத்தசாவேரி, ஆரபி, தேவகாந்தாரி, பிலஹரி, கருடத்வனி, கதன குதூகலம், கேதாரம், நீலாம்பரி, அட்டானா, பூர்ணச்சந்திரிகா, கன்னடா, ஜனரஞ்சனி, ஹிந்துஸ்தானி, பெஹாக், குறிஞ்சி, நவ்ரோஜ், பேகடா போன்ற ராகங்கள் இதன் ஜன்னிய ராகங்கள் ஆகும். ஜண்டைஸ்வர கோர்வைகளும் தாட்டு பிரயோகங்களும் இதில் அழகை கொடுக்கின்றன. மந்திரஸ்தாயி பிரயோகம் சௌக்க காலத்தில் வருவது சரியல்ல. ஏனெனில் நவ்ரோஜ் ராகத்தின் சாயல் வெளிப்பட்டுவிடும். அதாவது சங்கராபரணத்தில் மந்திரஸ்தாயி பிரயோகம் சௌக்க காலத்தில் வரும்போது நவ்ரோஜ் ராகத்தின் சாயல் வெளிப்படுவதால் அந்த பிரயோகம் இதில் பொருந்தாது. சங்கராபரணம் அரங்கிசை நிகழ்ச்சியிலும் பிற நிகழ்ச்சிகளிலும் துவக்கத்தில் பாடுவதற்கு ஏற்ற ராகம். விரிவான ஆலாபனைக்கு இடம் தரும் ராகம். எப்பொழுதும் பாடலாம். பற்பல சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய ராகம் இதுவாகும். ஹிந்துஸ்தானி இசையில் இதற்கு பிலாவல் தாட் என்று பெயர். ஐரோப்பிய இசையில் மேஜர் ஸ்கேல் என்றும் அழைக்கப்படும். சங்கராபரணம் நரசையர் என்பவர் இந்த ராகத்தில் பாடுவதில் தேர்ச்சி பெற்று விளங்கினார். இதன் இசை வடிவங்களான சில உருப்படிகள். கீதம் ஏழுமலைமேல், தாளம் திஸ்ர திரிபுட, இயற்றியவர் டைகர் வரதாச்சாரியார். தான வர்ணம் சுவாமி நின்னே, ஆதிதாளம் வீணை குப்பையர். வர்ணம் ஜலமே தல, அடதாளம் சுவாதி திருநாள். கிருதி எத்தகு பெத்தல, ஆதிதாளம் தியாகராஜர். கிருதி அட்சயலிங்கம், மிஸ்ரச்சாப்பு தாளம் முத்துசுவாமி தீட்சிதர். கிருதி நாகலிங்கம், ஆதிதாளம் முத்துசாமி தீட்சிதர். கிருதி ஸ்ரீஹரிபாத தீர்த்தமே, அடத்தாளம் தாளப்பாக்கம் சின்னையா. கிருதி தேவி மீனே நேத்ரி, ஆதித்தாளம் ஷியாமா சாஸ்திரி. கிருதி மனசுவாதின, மிஸ்ரச்சாப்பு தாளம் தியாகராஜர். கிருதி சரோஜ தலநேத்ரி, ஆதித்தாளம் ஷியாமா சாஸ்திரி. பதம் எவ்வடே ஓபாமா, மிஸ்ரச்சாப்பு தாளம் சேத்ரஞ்ஞர். கிருதி ஆடியபாத, மிஸ்ரச்சாப்பு தாளம் கோபாலகிருஷ்ண பாரதி. நன்றி.